இறைவனுடைய திருவடி ரேகையை அங்க அவ குறிப்பிடுகிறார்.
அருமை.
அதுதான் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். அவன் பஞ்சசயனத்துல படுத்திருக்கின்றான், நமக்கு அவனுடைய திருவடி சேவையாக அவனுடைய ரேகையை வரைக்கும் பார்க்க 108 வகையான ரேகைகள் இருக்கின்றன என்று பெரியோர்கள்லாம் சொல்லுகின்றார்கள் இறைவனுடைய திருப்பாதத்துல.
அந்த
அதுல அங்குச ரேகைன்னு ஒண்ணு இருக்கு. அங்குசம்னா என்ன செய்யும்னா யானையெல்லாம் கட்டுப்படுத்தி தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ரேகை அவனுடைய காலில் இருக்கான். அது நம்ம தலையில படும் பொழுது நம்மளை எல்லாம் கட்டுப்படுத்தி அவனுக்கு அடியவர் என்கின்ற கட்டுப்பாட்டுல வச்சிருக்குமா.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை ஏலும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 19வது நாள் பாசுரம்.
இது ரொம்ப இன்னும் ஒரு அடுத்த நிலைக்கு இந்த துயிலெழும் படலத்தை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய பாசுரம்னு சொல்லலாம். முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தையே வந்து ஒரு பெரிய ஒரு அடையாளத்தை நமக்கு உணர்த்துவதாக சொல்லலாம் இல்லையா? குத்து விளக்கு அப்படின்னு சொல்லும்போது ஆச்சாரியர்கள்ல இரண்டு வகைகள் உண்டு. இப்ப குத்து விளக்குன்னு சொல்றதனுடைய அடையாளம், குத்து விளக்கை எங்க வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு போய் வைத்தால் நமக்கு அது ஒளி கொடுக்கும். அதற்கு ஒரு பெரிய உதாரணமா நம்முடைய இந்த வைணவ குலத்துக்கு ஒரு குல விளக்காய் இருக்கக்கூடியவர் ராமானுஜர். ஒவ்வொரு இடத்திலும் அந்த நாராயணனுடைய ஒளி சுடர் விடுவதற்கான வழிவகை செய்து கொடுத்த நம்முடைய பெரிய ஆச்சாரியன் அவருடைய அடையாளமா குத்து விளக்கு சொல்லுவாங்க.
இன்னொன்று எல்லா மாளிகையிலையும் இன்னொரு விளக்கு இருக்கும், தோரண விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தோரண விளக்கு என்ன செய்யும்னா ஒரே இடத்துல இருக்கும், நகராது, ஆனால் நல்ல ஒளி கொடுக்கும். இதற்கு யாரை உதாரணமாக சொல்லலாம்னா நம்ம உடையவருடைய ஆச்சாரியனாக திகழ்ந்த திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்கள். அவர் அவர் இல்லத்தை விட்டு அகத்தை விட்டு அகன்றவரே அல்ல, அங்கேயே இருந்துதான் எல்லாருக்கும் அவர் ஞானத்தை வாரி வழங்கினார். நம்ம உடையவருக்கு கூட உடையவர் 18 முறை திருக்கோஷ்டியூர் சென்று அந்த மந்திர உபதேசத்தை பெற்றுக்கொண்டு வந்தார். அப்ப இரண்டு விதமான விளக்கு இரண்டு விதமான ஆச்சாரியர்களுக்கான உதாரணத்தை சொல்லுகின்றது.
ஆக அந்த குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் நப்பின்னை நங்காய் இருந்த அந்த இடம், அங்க இருக்கக்கூடிய பிராட்டியோடு கண்ணன் துயில் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த இடம் எப்படி இருக்குன்னா கோட்டுக்கால் கட்டில். அது எவ்வளவு வலிமையான கட்டில்னா யானையுடைய தந்தங்களால் ஆன ஒரு கட்டில்.
யானை தந்தங்களால் கால் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா கோட்டு கூட்டல் கால் அப்படின்னு பிரிச்சோம்னா கோடு, அடுத்தது கால்.
இறைவனுடைய திருவடி ரேகையை அங்க அவ குறிப்பிடுகின்றார்.
அருமை.
அதுதான் வந்து அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். அவன் பஞ்சசயனத்துல படுத்திருக்கின்றான், நமக்கு அவனுடைய திருவடி சேவையாக அவனுடைய ரேகையை வரைக்கும் பார்க்க 108 வகையான ரேகைகள் இருக்கின்றன என்று பெரியோர்கள்லாம் சொல்லுகின்றார்கள் இறைவனுடைய திருப்பாதத்துல.
அந்த
அதுல அங்குச ரேகைன்னு ஒண்ணு இருக்கு. அங்குசம்னா என்ன செய்யும்னா யானையெல்லாம் கட்டுப்படுத்தி தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ரேகை அவனுடைய காலில் இருக்கான். அது நம்ம தலையில படும் பொழுது நம்மளை எல்லாம் கட்டுப்படுத்தி அவனுக்கு அடியவர் என்கின்ற கட்டுப்பாட்டுல வச்சிருக்குமா. அப்படி இருந்துட்டா நமக்கு என்னன்னா மறுபிறவியே கிடையாது.
கிடையாது. ரொம்ப அருமை.
அப்படி ஒரு அந்த ஒரு அர்த்தம் இந்த பாசுரத்திற்கு இருக்கின்றது.
அது அந்த சயனம் எப்படி இருக்கா, மெத்தென்ற பஞ்சசயனம். இந்த பஞ்சசயனத்துக்கு வந்து 5 தன்மைகளை சொல்லுவாங்க. அது வந்து மிருதுவா இருக்கணும், நல்ல கந்தத்தோட இருக்கணும், நமக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடியதா இருக்கணும்,
அகலமா இருக்கணும், வெண்மையாக இருக்கணும். அப்படிலாம் இருந்தா என்ன நடக்கும்னா நல்லா தூக்கம் வரும்.
தூக்கம் வரும்.
அப்ப
ஆனா அந்த தூங்காம எழுந்துரு அப்படின்னு சொல்லதான் எழுப்புறோம் நம்ம.
இத்தனை நாள் இல்ல என்ன அப்படின்னா, அது அப்படின்னா இத்தனை நாள் எல்லாரையும் எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நல்லா மெத்தையை காமிச்சு சொன்னா தூக்கம் வருமா? வராது. ஆண்டாள் அதை சொல்லவில்லை. அதுதான்
அதாவது இது சொல்லக்கூடிய அந்த 5 நிலைகள், 5 நிலைகள்.
நிலைகள், இறைவனுடைய 5 நிலை வந்து இருக்கு.
ஒண்ணு வந்து வைகுந்த நிலை, அடுத்து வந்து வாசுதேவ நிலை, அடுத்து வந்து சொல்லக்கூடியது சங்கர்ஷ்ண நிலை, அப்புறம் பிரத்யும்ன நிலை, அப்புறம் வந்து அனிருத்த நிலை.
அனிருத்த நிலை. இதை தான் வந்து நம்ம பல விதமாக சொல்கின்றோம். ஒன்று வைகுந்த நிலைனா அங்க படுத்து கொண்டிருப்பது, பரவாசுதேவனாக வைகுண்டத்துல எழுந்தருளி இருப்பது, இப்படி எல்லாம் சொல்லுகின்ற நிலை இருக்கு இல்லையா? இத நம்ம அனுபவிக்கணும். எப்படி அனுபவிக்க முடியும்? அதுதான் அந்த முதல் வரியோடு சேர்த்து நம்ம படிக்கணும். அந்த சொல்றா இல்லையா, குத்து விளக்கெரிய ஆச்சாரியர்களுடைய
அந்த ஒளி விளக்கை கொண்டு.
அவர்களுடைய அனுகிரகத்தை பெற்று அவர்களிடமிருந்து ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தை ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டு மேலே ஏறினா இறைவனுடைய 5 நிலைகளையும் நம்மால் தரிசிக்க முடியும் என்பதைத்தான் இந்த 2 வரியில ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டுகின்றாள்.
ஆமா, அதே மாதிரி சொல்றாங்க. இப்போ நாம் எப்பொழுதுமே பெருமானை அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னா கோயிலுக்கு போகும்போது கூட முதல்ல தாயாரை சேவிச்சுட்டு தான் அப்புறம் போய் பெருமாளை சேவிக்கணும்னு சொல்லுவோம். ஆக நம்ம வந்து நேரடியா போய் நம்மளால கண்ணனை எழுப்ப முடியாது. அந்த கண்ணனை வந்து முழுமையாக எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் பிராட்டியினுடைய துணை வேண்டும்.
துணை வேண்டும். ஆமா, அதுதான் உண்மை. அப்ப அவளை முதல்ல எழுப்பணும். அவளுடைய பெருமைகளை இங்க சொல்கின்றாள்.
கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய், நீயே அமைதியா இருக்க எழுப்புன்னு முதல்ல நேரடியாக கண்ணனை எழுப்ப முயற்சி பண்றாங்க.
உங்கள் நப்பின்னை மலர் மார்பா அப்படின்னு கேட்கின்றாள்.
அப்புறம் அது பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே மைத்தடங்கண்ணினாய்ன்னு பிராட்டிய சொல்லி, நீ உன்னுடைய மணாளனை பிரிந்து இருக்க வேண்டாம் என்ற எண்ணம் இருக்கலாம், இருந்தாலும் நாங்கள் பாகவதர்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் அந்த இறை அனுபவத்தை ரசிக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய துணை வேண்டும் அப்படின்னு சொல்லி
ஆமா, தடங்கண்ணினாய் ரொம்ப அழகா இதுதான் தத்துவம். இதுவரைக்கும் நமக்கு கண்ணனை மட்டுமே காட்டிக்கொண்டு வந்த ஆண்டாள் இதுல எது சரியான தத்துவம் அப்படிங்கிறத சொல்லுகின்றார். பிராட்டியோடு இறைவனை சேர்ந்து தரிசிப்பதுதான் சரியான முறை. இருவரையும் சேர்ந்து வணங்க வேண்டும். தத்துவம், தத் என்றால் பெருமான், துவம் என்றால் பிராட்டி. இருவரையும் நமக்கு காட்டி கொடுக்கின்ற, பெருமானையும் பிராட்டியையும் காட்டி கொடுக்கின்ற பாசுரமாக இன்றைய தின பாசுரம் அமைந்திருக்கின்றது.
அருமை சார். அடுத்து இன்னும் எப்படியெல்லாம் சொல்லி கண்ணனை எழுப்புகிறார் அப்படின்னு அடுத்தடுத்த பாசுரங்கள்ல ரசிப்போம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி.
நன்றி.